அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்க, தஞ்சாவூர் வந்திருக்கோம். இப்போ மதியானம் சேலத்துலேருந்து நாங்கள் வந்திருக்கோங்க. காலையில் சேலத்தில் ஒன்பதரை மணிக்கு புறப்பட்டோம். இப்போ தான் வந்தோம். நேராக ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். மண்பானை சமையல் இந்த இடத்துல செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. செல்லம்மாள்ஸ் பாரம்பரிய மண்பானை சமையல்னு சொல்லி போர்டு போட்டிருக்காங்க. இங்கே அருமையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மாகாபா, இர்ஃபான் எல்லாம் இங்கே தான் வந்து சாப்பிட்ருக்காங்க. அதனால் நாங்கள் இங்கே வந்தோம். நாங்களும் யூடியூப்பில் பார்த்து தாங்க வந்தோம். ஃபஸ்ட்டு தரமாக வந்திருக்கோம் இங்கே. நீங்களும் தஞ்சாவூரெல்லாம் வந்தீங்கன்னா இங்கே வந்து சாப்பிடுங்க. Thank you.